மனம் தளரக்கூடாது, நீங்க பின்னாடி போகக்கூடாது. சொல்லுங்க, ஆண்டவரே, என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். எனக்குள்ள ஒரு பெரிய விஷன் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு யாரோ ஒருத்தரிடத்துல கர்த்தர் தீர்க்க தரிசனமா ஒரு என்கவுண்டர் கர்த்தர் பண்றாரு. உங்களை நிறைய பேரை கர்த்தர் என்கவுண்டர் பண்றாரு. நீ பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு திரியாதீங்க. நான் ஒர்த் இல்லைன்னு சொல்லிட்டு திரியாதீங்க. நான் எதுக்கு பிறந்தேனோன்னு சொல்லிட்டு திரியாதீங்க. நான் இந்த உலகத்துல உயிரோட இருக்கிறதுக்கு செத்துடலான்னு சொல்லிட்டு திரியாதீங்க. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ எலியா, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் பெரிய பிரயாணம், நீ அபிஷேகம் பண்ண வேண்டியவன் தேவனுடைய மனுஷன். உன்னிடத்தில் இருக்கிற இரட்டிப்பான வரம் ஒரு மனுஷனுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. நீ சுழல் காற்றிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியவன். ஆமென், ஹல்லேலூயா. நீ உன்னுடைய வஸ்திரத்தை ஓங்கி அடிக்கும் போது யோர்தான் இரண்டாக பிளக்கிற வல்லமை உன்னிடத்திலே இருக்கிறது. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. Thank you Jesus. அப்பா, இந்த